இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் இந்த தெய்வீக ஆலயத்தில் ஆண்டபியஸினுடைய கல்வாரி படியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம் இந்த தெய்வீக திருத்தலத்துக்கு அந்தோனியாவுடைய அற்புதம் நடக்கக்கூடிய இந்த பரிசுத்தமான ஆலயத்துக்கு வந்திருக்கிற அனைவரையும் இந்த திருத்தலத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் இன்றைக்கு முதல் வாசகம் படித்த சிறுமிக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்வோம் பன்னிரெண்டு வயசா இன்றைக்கி பனிரெண்டு வயசு பெண்ணை ஆண்டு வயசு குணப்படுத்தினார் அதுபோல் பனிரெண்டு வயசு பெ சிறுமி இன்றைக்கி வாசகத்தை படிச்சிருக்காங்க பல சமயத்தில் பெரியவர்களே வந்து பயந்து தட்டு தடுமாறி எல்லாம் தவறாக உச்சரித்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மிக தைரியமாக இந்த அவையில் இந்த திரு அவையில் இந்த வாசகத்தை படித்திருக்கிறார் என்றால் உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் இஸ்வேல் பெரிய மாணவர்களே ஒரு கேள்வியோடு தொடங்கலாம் என்று நான் நினைக்கிறேன் கேள்வி என்றாலே நிறைய பேருக்கு பயம் சில சமயத்தில் பல பேர் ஏன் முன்னாடி வந்து உட்கார மாட்டுறாங்க அப்படின்னா இவ கேட் கேள்வி கேட்டு தொலைப்பார் அது நம்மளை பார்த்து கேட்பாரு நம்ம எதுக்கு மாட்டிக்கிதுன்னு சொல்லி பின்னாடி எங்கேயோ உட்காந்துட்டு போயிடலாம் என்று போகக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கேள்வி ரொம்ப ஈஸி தான் பதில் தான் கஷ்டமாகும் இன்னைக்கு ரெண்டு புதுமைகளையும் நாம் வாசிக்கிறோம் முதலில் தொழுகை கூட தலைவன் தான் ஆண்டு யேசுனுடைய உதவியை கேட்கிறான் ரெண்டாவது உதவி செய்யப் போகிற போதுதான் இந்த பனிரெண்டு பெரும்பாடு உள்ள பெண் உதவியை கூட கேட்கலை அவளாக போயிட்டு இயேசுனுடைய ஆடையை தோடுகிறாள் இயேசுடன் உதவியை கேட்கல ஆனால் குணமானது யாரு முதல்ல குணமானது யாரு பெரும்பாடுள்ள பெண் இது கேள்வி கிடையாது கேள்வின்மே தான் முதலில் கேட்டது தொழுகை கூட தலைவன் உதவி கேட்டது ஆனால் முதல் உதவி கிடைத்தது உதவியே கேட்காத ஒரு பெண்ணுக்கு உதவியை கொடுக்கிறார் பரவாயில்ல உதவியை கொடுப்ப தப்பு இல்லை ஆனால் தொழுகை கூட தலைவனுடைய மகள் இறந்தே போகிறான் ஒருவேளை ஏசு இறந்து போனவர்களையை குணப்படுத்த முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக மாறி இருக்கும் நோயோடு இருக்கிற போதே வந்து சுகப்படுத்தியிருக்கலாம் இப்போ இறந்து போயிட்டால் உங்களால் தான் இறந்து போயிட்டா நீங்கள் முன்னாடி வந்து குணப்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா முதல்ல உதவி கேட்டவங்களுக்கு உதவி செய்யாமல் உதவியே கேட்காது அந்த பெண்ணுக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி மகள் இறந்து போன பின்னாடி தொழுகைக்கூட தலைவனுக்கு பெரிய சோகத்தையும் கபடியும் பதட்டத்தையும் கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி இயேசு உதவி செய்ய வேண்டிய அவசியம் என்ன முன்னாடியே செஞ்சிருக்கலாம் வீட்டுக்கு போகாமலேயும் கூட இங்கிருந்தே அந்த பெண்ணை ஒரு வார்த்தையால் குணப்படுத்தியலாம் நூற்ற தலைவன் கூப்பிடுவான் வீட்டு ஆண்டவரே என்னுடைய ஊழியன் பணியாளன் அங்கே நோய் உற்றிருக்கிறான் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து குணப்படுத்துங்க அப்போ இயேசு வீட்டுக்கு போகிற போது அந்த நூற்ற என்ன சொல்லுவான் ஆண்டு என்னுடைய வீட்டுக்கு வராதிங்க என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியேற்றுவேன் ஒரு வார்த்தை சொல்லும் என்னுடைய ஊழியன் குணமடைவான் அப்போ அவர் சொல்வார் என்னுடைய ஊழியன் குணமடைவான் ஒரு வார்த்தையால் குணப்படுத்திடுவார் அப்படி கூட இன்னைக்கு குணப்படுத்தி இருக்கலாம் ஆனால் அந்த தொழுகைக்கூட தலைவனுடைய மகள் இறந்த பின்னாடி அதுக்கு பின்னாடி தான் அவனை அழ வைத்து பதட்டப்பட வைத்து கஷ்டப்பட வைத்து அது பின்பாக அவளுடைய அவளுடைய மகளை குணப்படுத்துகிறார் ஏன் முதலில் உதவி கேட்டவருக்கு முதலில் உதவி செய்திருக்கலாமே ஏன் செய்யலை இதுதான் கேள்வி இல்லை நிறைய பதில் வருது ஆனால் ஒன்றுமே எனக்கு புரியல ஒருத்தர் தான் சொல்லுங்கள் பெண்மணிக்கு நம்பிக்கை இருந்து அவங்க நம்பிக்கை இல்லை அதனால தான் உயிர் பின்னர் இறந்து போன பின்னர் குணப்படுத்தினாரா நம்பிக்கை இல்லாதவருக்கு மகிமை வெளிப்படணும் ஓகே அப்போ இந்த பெண்ணை குணப்படுத்தும் போது மகிமை வெளிப்பட சொல்லுங்க பல வருஷமா அதனால முதல்ல குணப்படுத்திட்டாங்க ஓகே அதனால ஏங்க இவரை குணப்படுத்திட்டா இங்க வந்து குணப்படுத்தினா மக்கள் கோசிக்க போறாங்க ஆமா ஓகே உங்களுடைய பதில் எதுவுமே தப்பெல்லாம் நான் சொல்லலை ரைட்டு தான் ம் ஆ சொல்லுங்கம்மா என்னுடைய கேள்வி என்னென்னா முதல்ல கூட தலைவனுடைய பெண்ணை குணப்படுத்திட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ குணப்படுத்திக்கலாமே ரெண்டு பேருக்கு தான் நம்பிக்கை இருந்துச்சு ம் என்ன தியாலஜி என்ன ஒரு படத்தில் வடிவ என்னையே கன்ஃபியூஷன் பண்ணிவிட்டாங்க அப்படின்னு சொல்லது போல் என்னையே கன்ஃபியூஷன் பண்ணுறீங்க நீங்கள் ஓகே பெரிய மாணவர்களே விபிலியத்தினுடைய பார்வையிலே பார்ப்போம் இதெல்லாம் நாம் புரிந்து கொள்கிற விதம் விபிலியத்துடைய பார்வையில் இந்த பகுதிக்கு முன்னாடி ஒரு புதுமை நடக்கும் இன்ன புதுமை அங்கே இருப்பது பெய்ப்பிடித்தவனை இயேசு குணப்படுத்துகிற நிகழ்வு அதுக்கு முன்னாடி இன்னொரு நிக புதுமை இருக்கும் என்னது காற்றையும் கடலையும் கடிந்து கொள் இப்போது முதல் புதுமையிலிருந்து வருவோம் காற்றையும் கடலையும் இயேசு கடிந்து கொடுகிறார் இயற்கையின் மீது ஆண்டவருக்கு வல்லமை உண்டு இயற்கையும் கூட தன்னுடைய வார்த்தையால் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை ஆண்டவருக்கு இருக்கிறது இது முதல் புதுமையிலே மார்க் நச்சிரியர் வெளிப்படுத்துகிறார் ஈ ஹேஸ் த பவர் டு கண்ட்ரோல் த நேச்சர் இயற்கையும் கூட கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இயேசுவரும் இருக்கிறது என்பதை அந்த புதுமை சுட்டி காட்டுகிறது ரெண்டாவது ஆண்டுரசேசு பேய்களையும் கூட கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருக்கு மூன்றாவது இங்கே நாம் பார்க்கிறோம் இறந்து போனவரை குணப்படுத்தலை முதல்ல மாறாக நோயோடு இருக்கிறவரை குணப்படுத்துகிறார் இந்த பிசிக்கல் ஹீலிங் அது மூன்றாவது வைக்கிறார் இறுதியில் இறந்து போனவரையும் கூட இயேசுவான் குணப்படுத்த முடியும் ஒரு சிலருக்கு நேச்சரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வல்லமை இருக்குது ஒரு சில பேருக்கு பேயை ஓட்டக்கூடிய வல்லமை இருக்குது ஒரு சில பேருக்கு நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இருக்குது ஆனால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை யாருக்கும் கிடையாது அது தூய்மை கடைசில வைக்கிறார் ஆக இயேசுனுடைய வல்லமையை படிப்படியாக கொண்டு செல்வதற்காக முதலில் அந்த தொடுகை கூட தலைவன் உதவி கேட்டாலும் கூட இறந்து போன பின்பு அவர் உயிர்ப்பிக்கிறார் அதனால் மார்க்கு நட்சதை என்ன சொல்ல வருகிறார் அவர் இறப்பையும் கூட வெல்லக்கூடியவர் அதுக்கு மேல் ஒன்றும் கிடையாது இறப்பை தாண்டி ஒன்றும் கிடையாது அப்ப இறப்பையும் கூட வெல்லக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு இயேசுக்கு இருக்கு என்பதை அவர் படிப்படியாக இயற்கையின் மீது கண்ட்ரோல் இயற்கை மீது வல்லமை பேயின் மீது வல்லமை உடல் நோயின் மீது வல்லமை மீது சாவின் மீதும் கூட வல்லமை படைத்தவராக இருக்கிறார் அத்தகைய வலிமை மிக்க கடவுளை தான் நாம் நம்முடைய கடவுளாக வைத்திருக்கிறோம் பெரிய மாணவர்களே இந்த பகுதியில் இருந்து இந்த ரெண்டு புதுமையில் இருந்து இன்றைக்கு நாம் என்ன எடுத்துக்கொள்ள முடியும் சொல்லுவாங்க முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும் அடுத்தலை முயலாமை ஒருபோதும் வெள்ளாது முயல் வெள்ளம் ஒரு கதை இருக்கு இல்லையா முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி முயல் வேகமாக ஓடிச்சு முயல் ஜெயிச்சு அடுத்த கதையில் அதே கொஞ்சம் மாற்றி சொன்னாங்க முயல் ஆமை ரெண்டு பேரும் மறுபடியும் போட்டி வச்சாங்கன்னா இப்போது முயல் நினச்சிதான் ஆமை எங்கே வர போது நகர்ந்து நகர்ந்து ஆனால் கொஞ்சம் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நல்ல தூங்கிடுச்சான் ஆமை அப்படியே நடந்து நடந்து முயல் தூங்கத்துக்கு முன்னாடி அந்த இலக்கை போய் எட்டிடுச்சான் இந்த தடவை யார் ஜெயிச்சது ஆமை முயலும் ஜெயிக்கும் ஆமையும் ஜெயிக்கும் ஆனால் முயலாமை ஒருபோதும் ஜெயிக்காது பிடிக்கும் மடக்கு சொல்லுவாங்க முயற்சி உடையோர் எகழ்ச்சி அடையார் தாமஸ் ஆல்வா எடிசன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது தடவை அவர் போனார் இந்த பல்பை கண்டுபிடிப்பதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்போது தடவை அவர் போனார் ஆயிரமாவது தடவித்தான் அவர் முதல் வெற்றியை அடைந்தார் அத்தனை தடவை தோற்று போயிருக்கிறார் ஆனால் அவர் முயற்சியை கைவிடவில்லை அவர் சொல்கிறார் முயற்சி பற்றி சொல்லுகிற போது முயற்சி என்னை கைவிட்டது ஆனால் நான் ஒருபோதும் முயற்சியை கைவிடவில்லை முயற்சி என்னை கைவிட்டது ஆனால் நான் ஒருபோதும் முயற்சியை கைவிட்டது கிடையாது ஜமைக்கா நாட்டினுடைய ஓட்டப்பந்து வீரர் உசைன் போல்ட் அவர் முதல் போட்டியிலே உலகப் போட்டியில் உலம்ப ஒலிம்பிக் போட்டியிலே முதல் தடவையாக பங்கெடுக்க வருகிறார் ஃபஸ்ட் டைம் மூணு தடவை தங்கம் வாங்கினார் மூணு உலக போட்டியிலும் அவர் கோல்டு மெடல் வாங்கினார் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கோல்டு மெடல் வாங்கலை போட்டியிலே பங்கெடுக்கலை ஏன் லைனில் நிற்கிறாங்க வீரர்கள் அவங்க சொல்லுவாங்க ஒன் டூ த்ரீ சொல்லி கன்னு ஷூட் பண்ணுவாங்க அது வந்தவொடனே ஓடணும் அந்த கன்னை ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவர் கொஞ்சம் ஓடிட்டார் டிஸ்குவாலிஃபைடு போட்டியில் பங்கெடுக்கல அங்கு தான் அவர் வெறி பிடித்தார் அடுத்த தடவை நான் வந்து ஜெயிப்பேன் நான் தோற்று இருந்தாலும் படுவாங்க என்னை ஓடவே விடவில்லை நான் ஓடி தோற்று இருந்தாலும் கூட பரவாயில்ல என்னை ஓடவே விடலை இவங்களை நான் ஜெயிப்பேன் சொல்லி மூணு தொட மூணு தடவை தொடர்ந்து அவர் பந்தயத்தில் தங்க மெடலை கோல்டு மெடலை அவர் வின் பண்ணார் இதெல்லாம் நான் சொல்லிக்கிற போது உங்களுக்கு நான் சொல்ல வரக்கூடிய செய்தி புரிந்திருக்கும் என்ன செய்தி முயற்சி முயற்சி அதுக்கும் இன்னைக்கு வாசங்களுக்கும் என்ன சம்மந்தம் பாது நம்பிக்கை பற்றி தான் பேசுது கடல் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை பற்றி பேசுது பெரிய மாணவர்களே கூட தலைவனுக்கு ஏசின் மீது நம்பிக்கை இருந்துச்சு இந்த பனிரெண்டு ஆண்டு காலமாக இருந்த அந்த பெண்ணுக்கும் இயேசு மீது நம்பிக்கை இருந்தது ஏன்னா இன்னைக்கு விபலியத்தில் வாசிக்கிறோம் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அது பின்னாடி அந்த பொண்ணு போயிட்டு ஆடையை தோடுகிறார் கேள்விப்பட்டார் அப்போ ஏசு பற்றி ரெண்டு பேருமே கேள்விப்பட்டாங்க நோய்களை குண குணப்படுத்துகிறாரு மக்கள்லாம் போய் தன்னுடைய நோய்களை சொல்லி குணம் பெற்று வருகிறார்கள் இதை கிட்ட போனால் நோய் சுகமாகும் அவங்க சொல்லி அவங்ககிட்ட நம்பிக்கை இருந்துச்சு ரெண்டு பேருக்குமே நம்பிக்கை நீங்க போனால் ஏசுகிட்ட போனால் குணமாகும் சொல்லி நம்பிக்கை மட்டும் இருந்த போதாது அவர்கள் இயேசுவிடம் போனார்கள் தொழுகை கூட தலைவன் இயேசுவை நம்பிக்கொண்டு வீட்டிலே இருக்கல அந்த பெண்ணும் இயேசுவை நம்பி இயேசு குணப்படுத்துவார் ஆ ஓகே நம்பிக்கை இருந்தால் போதும் என்று சொல்லி அவர் எங்கேயோ ஒரு மூலையில உட்கார்ந்து கொள்ளவில்லை ரெண்டு பேருமே இயேசுவை சந்திப்பதற்காக போனார்கள் அதைத்தான் நான் முயற்சி என சொல்லுகிறேன் அதான் டேக்கிங் எஃபர்ட் எனக்கு நம்பிக்கை இருக்குது ஆனால் நான் கடவுள்கிட்ட போக மாட்டேன் நான் கடவுளை நம்புவேன் வீட்டுக்குள்ளேயே கடவுளை நம்புவேன் கடவுள் எல்லாம் வல்லவர் எங்கும் நிறைந்திருப்பவர் எங்கும் வியாபாரத்தில் இருக்கிறவர் அதை நம்பினால் போதும் நான் ஆண்டு தேடி போக மாட்டேன் ஆண்டு கிட்ட போக மாட்டேன் நம்பிக்கை இருந்தால் போதாது அந்த நம்பிக்கையை நம்முடைய முயற்சியாக மாற வேண்டும் அந்த நம்பிக்கையை பிராக்டிஸ் பண்ணுவதற்கு நான் முயற்சி எடுக்க வேண்டும் அதான் இன்றைக்கு வாசனை சொல்வதாக பார்க்கிறேன் அவள் நம்பிக்கை இருந்து கொண்டு வீட்டிலே இருந்திருந்தால் தொடுகை கூட தலைவனுடைய மகள் குணமாக இருக்க முடியாது அவள் தன் அவன் தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய பணியெல்லாம் விட்டுட்டு அனைத்தையும் விட்டு விட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் ஏசுகிற போய் பார்ப்போமே ஏசிக்கிற போயிட்டு கேட்போமே நல்லது நடக்கும் என்று அவன் முயற்சி எடுத்தான் அதே போல் இந்த பெண் பனிரெண்டு ஆண்டு காலமாய் மருத்துவர்களிடம் போனால் அங்கே போனால் இங்கே போனால் எல்லாம் முயற்சி எடுத்தால் அதனால் எந்த முயற்சியும் எனக்கு பலிக்கல எல்லா முயற்சியும் எனக்கு தோல்விதான் எனவே நான் முயற்சி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சோம்பி கிடக்கவில்லை வீட்டுக்குள்ளேயே வியாதியோடு படுத்து கிடக்கவில்லை மாறாக இந்த தடவையும் நான் முயற்சி எடுப்பேன் இந்த தடவையும் நான் ஏசிக்கிட போயிட்டு நான் கேட்பேன் என்று முயற்சி எடுத்தால் ரெண்டு பேருமே தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுக்கு தேவையானதை பெற்று கொண்டார்கள் பிரியமானவர்களே ரெண்டு விஷயத்தை நான் இங்கே வைக்கிறேன் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது கடவுள் மீது நம்பிக்கை கடவுள் நமக்கு நல்லது செய்வார் கடவுள் நமக்கு தேவையானதை கொடுப்பார் நம்பிக்கை வேணும் தான் ஆனால் விவளியும் சொல்லுகிறது கடவுள் ஒருபோதும் சோம்பேறிகளை ஆசிர்வதிக்க மாட்டார் ஒருபோதும் நாம் முயற்சி எடுக்காமல் ஒருபோதும் கடவுளுடைய ஆசிர்வாதத்தை நாம் பெற முடியாது இயேசு தாழ்ந்து சொல்கிறார் ஐந்து தாழ்ந்து ஒரு ஓமையை சொல்கிறார் ஐந்து தாழ்ந்து ரெண்டு தாழ்ந்து ஒரு தாழ்ந்து ஐந்து தாளந்து பெற்றவன் இன்னும் ஐந்து தாளந்தை சம்பாதித்தான் உழைத்தான் அவனுக்கு இன்னும் ஐந்து தாளந்து கிடைத்தது ரெண்டு தாளந்து பெற்றவன் இன்னும் ரெண்டு சம்பாதித்தான் ஒரு தாளந்து பெற்ற என்ன செய்தான் மண்ணுக்குள்ளே புதைத்து வைத்தான் கணக்கு கேட்க வருகிற போது ஐந்து தாளந்து பெற்றவன் நீ ஐந்து தாளந்து கொடுத்து இன்னும் ஐந்து தாளந்தை நான் ஈட்டுள்ளேன் அவனை பார்த்து அந்த முதலாளி என்ன சொல்கிறான் நன்று நன்று நல்ல ஊழியனை நல்ல ஊழியனை ரெண்டு தாளந்து பெற்றவன் இன்னும் ரெண்டு தாளந்தி கொண்டு வந்து கொடுக்கிற போது என்ன சொல்கிறார் நன்று நன்று நல்ல ஊழியனை ஒரு தாளந்து பெற்றவன் அந்த ஒரு தாளந்தி மட்டும் கொண்டு வந்து எதையுமே சம்பாதிக்காமல் நீ மிக கோபக்கார விதைக்காத இடத்துல விதைப்பவர் அறுவடை செய்யாத இடத்துல அறுவடை செய்வர் எல்லாம் கதெல்லாம் விட்டுட்டு நீ கொடுத்த தாளந்த நான் உனக்கு பயந்து மண்ணில புதைச்சு வச்சேன் என்று சொல்லுகிற போது அவனை பார்த்து என்ன சொல்கிறார் இவனிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு தாளந்தி பிடுங்கி உள்ளவனிடம் கொடுங்கள் உள்ளவனுக்கு இன்னும் கொடுக்கப்படும் இல்லாதவனுக்கு உள்ளதும் பெரிய மாணவர்களே நம்பிக்கை இருந்தால் போதாது கடவுள் மீது நம் நம்பிக்கை வேணும் ஆனால் நாம் உழைப்பதற்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆண்டு நம்ம கொடுத்திருக்கிறார் நாம் நம்முடைய நம்மை சுகமாக்கி கொள்வதற்கு நம்மை உயர்த்தி கொள்வதற்கு மேலாக்கி கொள்வதற்கு மேன்மையாக வருவதற்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் உடலுள்ள சுகத்தையும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் நாம் அதை நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கடவுள் மட்டும் எனக்காக செய்வார் என்று அந்த குருட்டு நம்பிக்கை வேண்டாம் இன்னைக்கு நம்பிக்கை பற்றி பேசுது ஆனால் அவர் ரெண்டு பேருடைய முயற்சியும் நாம் மறந்துவிடக்கூடாது அவங்க எடுத்து முயற்சி எடுத்தாங்க கடவுள்கிட்ட போகணும் என்கிற முயற்சி எடுத்தாங்க பெரிய மாணவில இதுதான் இன்றைய வாசகத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் கடவுளுடைய நம்பிக்கை நமக்கு வேண்டும் அதே சமயத்தில் நம்முடைய முயற்சி வேண்டும் இப்படி ரிவர்ஸில் போட்டு பார்ப்போம் அவர்கள் ஏற்கனவே எல்லா முயற்சியும் எடுத்தார்கள் எல்லாம் முயற்சி எடுத்தாங்க மருத்துவரிடம் சென்றால் தனக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தாள் எல்லாம் முயற்சி எடுத்தாங்க ஆனால் அந்த முயற்சி மட்டும் போதல எல்லா முயற்சியும் வேஸ்ட் ஆயிடுச்சு கடைசி எங்க வந்தாங்க கடவுள்கிட்ட வந்தாங்க பெரிய முயற்சி எடுத்து தோற்று போகிற போது நாம் கடவுளிடம் வருகிறோம் வர வேண்டும் கடவுளிடம் வருகிற போது கடவுளுடைய வல்லமை பெற்று நாம் எங்கே போக வேண்டும் முயற்சி எடுக்க வேண்டும் இட் ஷுட் பி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கடவுள் பார்த்துப்பா நான் என்ன முயற்சி எடுக்க மாட்டேன் இல்லை கடவுள் பார்க்க மாட்டேன் அதே போல் ஏன் முயற்சி மட்டும் போதும் கடவுள் எனக்கு தேவையில்லை கடவுள் யார் என்ன பெருசாக பண்ணிவிடுவார் ஏன் முயற்சி என்னுடைய அறிவு போதும் என்னுடைய கெப்பாசிட்டி போதும் என்னுடைய ஆளுமை போதும் என்னுடைய திறமை போதும் என்றால் அதுவும் போதாது ஆக கடவுளும் நானும் ஒன்றாக சேர வேண்டும் கடவுளுடைய கிருபையும் என்னுடைய உழைப்பும் ஒன்றாக ஒன்றாக சேர்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்பியதை பெற்றுக்கொள்வோம்